அம்மன் பாதம் சொல்லிட்டு சொல்கிற ஒரு place தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆயிரத்தி இரநூறு வருஷம்னு சொல்கிறாங்க. அந்த பால் அவர் சாப்பிட்ட பால், மிச்ச பால் ரெண்டு பக்கமும் இந்த மலையை பிரிஞ்சு இது பாலாறாக ஓடி போச்சு. பங்குனி உத்திரத்துக்கு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூணாயிரம் பேர் இருக்கும். ஐயாயிரம் பேர் கூட வரலாம், சொல்ல முடியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலில் நம்ம அவசர அவசரமாக பைக்கில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக திருமணம், குழந்தை, குடும்பம், தொழில், பணம் பல தடைகளை போக்கக்கூடிய பரிகாரம் செய்யக்கூடிய பழமையான கோவிலை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆறுக்கு நடுவில் மலை மேலே இருக்கிற அழகான சிவன் கோயில் தான் அது. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ஈசிஆர் வழியாக பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் கல்பாக்கம் தாண்டினதும் வேப்பஞ்சேரி வசவசமுத்திரம் என்ற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈசிஆர் வழியாக கல்பாக்கம் தாண்டி ஹைவே ரோட்டில் போகும்போது வயலூர் தாண்டினதும் பாலாறு பிரிட்ஜ் வரும். அதை தாண்டி போகும்போது வர ரைட் உள்ளே போகணும். உள்ளே போனால் வசவசமுத்திரம் ஊருக்குள்ளே தான் ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் இருக்குது. இந்த கோயில் ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு மேல் பழமையான கோவில். இக்கோவிலில் பல தடைகளுக்கும் பரிகார கோவிலாகவும் பாலாறு நதி தோன்ற முக்கிய காரணமாக இந்த கோவில் உள்ளது. இப்படி ஒரு அழகான ஒரு நதியின் மேல் உள்ள பாறையை சுற்றி தண்ணீர் நடுவில் ஒரு சிவன் கோயில் அழகாகவும் அற்புதமாகவும் அமைந்துள்ளது. இந்த கோயிலோட சிறப்பம்சம் அப்புறம் வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
நத்தன்னு ஒரு ஊர். அங்கே வந்து சம்புகேஸ்வரர் சவுந்தரநாயகின்னு அந்த இடத்துல தேவஸ்தானம் இருக்குது. அந்த தேவஸ்தானத்தில் இவர் அங்கே இருந்தவர் தான். அவர் அங்கேருந்து வந்து அந்த லட்சுமி அவதாரம் எடுத்து அந்த சா சவுந்தரநாயகி லட்சுமி அவதாரம் எடுத்து பூஜை பண்ணியிருக்காங்க உள்ள. அதனால் வந்து அந்த பூஜை முகத்தில் நம்ம போய் கலைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், சரி கைலங்கரைக்கு ஆத்தங்கரைக்கா வரலாம் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்து வந்தார். வந்த பிற்பாடு ஒரு குன்று ஒன்று தென்பட்டது அவருக்கு. பின்னாடி அந்த குண்ணாண்டை வந்து அப்படியே அமுந்துட்டார் அவர். அமுந்த பிற்பாடு என்ன ஆச்சுன்னு சொன்னால், வெய்ய காயுது, மழையும் பெய்யுது. அந்த காலத்தில் என்ன பண்ணுச்சு, அந்த நாகமாகப்பட்டது கொடை பிடிக்குது. வெயில் காய விட்டாத, மழை பெய்ய விட்டாத பாகாது, அதுக்கு பால் கொடு. அதுக்கப்புறம் அவருக்கு அவருக்கு பசி அகோரமாகிடுது. காராம்பசு வந்து பால் கொடுக்குது. அந்த பால் அவர் சாப்பிட்ட பால், மிச்ச பால் ரெண்டு பக்கமும் இந்த மலையை பிரிஞ்சு இது பாலாறாக ஓடி போச்சு. இது பாலாறுன்னு பேர்.
அதாவது வந்து எல்லா இதுவும் நடக்கும். அதாவது பங்குனி உத்திரம் நடக்கும், குரு பெயர்ச்சி நடக்கும், அன்னாபிஷேகம் நடக்கும், ஆருத்ரா நடக்கும், எல்லாமே ஒன்றும் இல்லாத எல்லாமே நடக்கும்.
அம்மன் பாதம் சொல்லிட்டு சொல்கிற ஒரு place தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பட் ஆனால் இங்கே கால் வச்சாலே கொதிக்குது. நம்ம அடுத்த பிளேஸுக்கு போயிடலாம். மோஸ்ட்லி இப்போ மக்கள் எவ்வளோ பேர் வருவாங்க?
பங்குனி உத்திரத்துக்கு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூணாயிரம் பேர் வரும்.
ம் ம் ம்
ஐயாயிரம் பேர் கூட வரலாம், சொல்ல முடியாது. டைமிங் வந்து காலையில் எட்டரைலேருந்து பத்தரை வரையிலும் தந்திருக்கோம். மற்ற நாள் சனி ஞாயிறில் வந்து பதினொன்றரை வரையிலும் தந்திருக்கோம். சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறரை வரையிலும் தந்திருக்கோம். எந்த நாள்லையும் மழை பெஞ்சாலும் கா மானம் காஞ்சாலும் எந்த நாள்லையுமே அந்த டைம் கரெக்டாக இருக்கும்.
வேண்டுதல்னும் போது எந்த மாதிரி வேண்டுதல்லாம் இங்கே? ம் இப்போ வேண்டுதல்னும் போது எந்த மாதிரி வேண்டுதல் இங்கே மோஸ்ட்லி இது பண்ணுவாங்க?
ம் வேண்டுதல்னு சொன்னால் நம்ம வந்து என்ன நமக்கு என்ன தேவையோ அதை வேண்டி போனோம்னா கரெக்டாக எல்லாமே நல்லா நடக்கும்.
ம் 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 ம்
எதுவும் குறை வராது. இது அதாவது வந்து கோயிலை சுற்றி வந்து ஒரு தீபார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு பசங்க குழந்த இல்லை, ஒரு துணி நாங்கள் கொடுப்போம் துணி.
ம் ம்
அந்த துணியை எடுத்துன்னு போய் அவங்க யானை கட்டி ஒரு கல் வச்சு அந்த மரத்தில் கட்டினாங்கன்னா அடுத்த பானம் அவங்க குழந்தையோட வருவாங்க.
ம்
அந்த சிறப்பெல்லாம் உண்டு. மாங்கல்யம் ஆகலைன்னு சொன்னால் அவங்க கவுரு கொடுப்பாங்க கையில்.
ம்
அதே தான் சாமியாண்ட வச்சு பூஜை பண்ணி கொடுத்தோம்னா அவங்க போய் அந்த மரத்தில் கட்டி போவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாங்கல்யம் ஆகிடும். எல்லாம் சிறப்பாக நடக்கும்.
ஸோ மோஸ்ட்லி வர எல்லா மக்களுக்கும் எல்லாமே இங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஆ எல்லாமே நல்லா நடக்கும்.
சரி.
ஏன்னா இது ரொம்ப லாங்கிலேருந்து தான் வராங்க. அதாவது சென்னை, பாண்டிச்சேரி அப்படின்னு தான் வராங்க.
ம் ம் ம்
ஊர் மக்கள் கொஞ்சம் கம்மியாக தான் வருவாங்க. மிச்சம் எல்லாம் வெளியிலேருந்து தான் நிறைய பேர் வருவாங்க.
இந்த கோயில் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா?
அதாவது ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னு சொல்கிறாங்க.
ம் ம் சரி சரி.
சொல்கிறது தான் நாம் சொல்ல முடியும். ஆயிரத்தி இரநூறு வருஷம்னு சொல்கிறாங்க.
ம்
அதாவது நான் அஞ்சாவது தலைமுறை. நான் எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா வந்து எங்கள் தாத்தாவுக்கு அப்பா வந்து குப்புசாமி தம்பிரான், ரெண்டாவது வேதாசல தம்பிரான், மூணாவது ராமலிங்க தம்பிரான், நாலாவது ஆறுமுக தம்பிரான், நான் பழனி தம்பிரான்.
ம் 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 இப்போ இங்கே இந்த கோயிலில் வந்து சிவன் சாமி இருக்காங்க, முருகர் அந்த மாதிரி இருக்காங்க.
ஆ
உருவாக்கப்பட்ட கடவுள்னா இது.
இவர் தான் அவர் தான் இவர் வந்து அமர்ந்தப்பாடு ஒன்று. இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு அதுக்கப்புறம் தான் இந்த கோயிலே இது.
ம்
நான் வந்து அது இருக்குது பாரு பழைய கோயில். இந்த தெரியுதா?
ம் ம்
ஒரு ரெண்டு மூணு கல் இதுதான் கோயில்.
ம்
இந்த விமானம், இந்த முருகர் சன்னதி, நவகிரகம், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், வள்ளலார், இப்போ வந்து ஆஞ்சநேயர் வரப்போகிறாரு, வாராகி வரப்போகுது.
ம் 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 சரி, ஓகே.
எல்லாமே அவங்க எல்லாம் சிறப்பாக நடக்கும். என்ன வேண்டி போனாலும் அதில் எல்லாத்தையுமே நல்லா நடக்கும்.
வர மக்களுக்கு மனநிறைவோட போகலான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஆ நான் நிறைவாக போகலாம். அங்கேருந்து வந்தாலே இங்கே வந்தால் மனசு ஒரு மாதிரியா குளு குளுன்னு இங்கே இருக்கலாமான்னு தோணுமா தவிர போகணுன்னு எண்ணம் வராது.
மன நிம்மதி அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.